சங்கீதம் அதிகாரம் 1 வசனம் 6. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார். நான் போயிட்டுருக்கிற பாதை யாருக்குமே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு வரி பண்ணிட்டு இருந்த உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உன் வழியை நான் அறிந்திருக்கிறேன். நீ போயிட்டுருக்கிற பாதை எனக்கு நல்லாவே தெரியும். சில நன்மைகள் செய்ததின் நிமித்தம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுகிற இந்த பாதையை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நான் நல்லது தானே பண்ணேன், ஏசப்பா கிட்ட கேட்டு ஏசப்பா இதன் வழியாக நடத்துனால தானே நான் இந்த வழியாக நடந்தேன், ஏசப்பா கிட்ட ப்ரேயர் பண்ணி தானே இதை நான் செலக்ட் பண்ணேன், ஏசப்பா சொல்லி தானே நான் இதை செஞ்சேன், ஆனால் என் வாழ்க்கையில் ஏன் இவ்வளவு பாடுகள், இவ்வளவு கஷ்டங்கள் அப்படின்னு கேள்விக்குறியோடு இருக்கிறீங்களா? கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய வழியை நான் அறிந்திருக்கிறேன். இந்த உலகத்தில் இருக்கிறவர்கள் நீ போயிட்டுருக்கிற பாதையை பார்த்து உன்னை தான் குற்றப்படுத்துகிறாங்க, நீ தான் தப்பு பண்ணிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. நீ அவங்களுக்கு ஆர்கியூ பண்ணாமல், அவங்கக்கிட்ட மாறி மாறி பேசாமல் கொஞ்சம் நீ அமைதியாயிரு. இந்த வழியை நான் தான் அனுமதித்தேன் என்பதை நானே நிரூபித்து காண்பிப்பேன். நீ போயிட்டுருக்கிற பாதையை நான் அறிந்திருக்கிறேன்னு கர்த்தர் இன்னைக்கு சொல்கிறாங்க. கவலைப்பட்டீங்க தானே, அழுதுட்டு இருந்தீங்க தானே, ஏன் எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கைன்னு பேசாமல் செத்துடலாமா அப்படியெல்லாம் கூட தாட்ஸ் உங்களுக்குள்ளே வந்ததில்ல. கர்த்தர் இன்னைக்கு சொல்கிறாங்க, உன் வழி என்னன்னு எனக்கு தெரியும். நீ போயிட்டுருக்கிற இந்த பாதை, இந்த வழி, இந்த வழியில் நீ அனுபவிக்கிற வலி எல்லாவற்றையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன், நான் அறிந்து இருக்கிறேன்னு கர்த்தர் சொல்கிறாங்க. இதில் நான் ஒரு வழியை வைத்திருக்கிறேன். உனக்கான ஒரு ஓப்பன் டோரை இந்த பாதையில் தான் வைத்திருக்கிறேன். இவ்வளவு நாள் வந்துட்டல, இவ்வளவு வருஷம் வந்துட்டேல, இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்குது, அப்படியே நடந்துறேன். உனக்கான ஆசிர்வாதமே, உனக்கான தரிசனமே, நான் உன் மேலே வைத்திருக்கிற திட்டமே இதில் தான் இருக்குது. கொஞ்சம் தூரம்தான், அப்படியே என் கையை பிடிச்சிட்டு நடந்துரு. உன்னால் முடியலையா என்கிட்ட சொல்லு, நான் உன்னை சுமந்து கொள்கிறேன், நான் உன்னை அப்படியே தூக்கிட்டு போகிறேன். ஆனால் முடியலைன்னு மட்டும் சொல்லிடாத, ஸ்டாப் பண்ணிடாத, ஆர்கியூ பண்ணாத, இந்த வாழ்க்கையை முடிச்சிடலான்னு மட்டும் தயவு செஞ்சு தவறான முடிவை எடுத்துடாத. கர்த்தர் சொல்லுகிறார், இந்த பாதையை, உன் வழியை, உன் வழியை, நீ போயிட்டுருக்கிற இந்த பாதையை நான் அறிந்திருக்கிறேன். இந்த வார்த்தைக்காக ஏசப்பாக்கு நன்றி சொல்லாமா? நான் போயிட்டுருக்கிற பாதையை நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்களாப்பா அப்படின்னு எனக்குள்ள கேள்வி வந்தது தான்ப்பா. ஆனால் இன்றைக்கி என்னோட நீங்கள் பேசுகிறீங்கல்ல, என் பாதையை நீங்கள் அறிந்திருக்கிறேன்னு சொல்கிறீங்களே, இந்த வார்த்தைக்காக உங்களுக்கு நன்றி ஏசப்பா. என்ன நீங்கள் அறிஞ்சிருக்கிறீங்க? நான் போயிட்டுருக்கிற இந்த பாதையை நீங்கள் அறிஞ்சிருக்கிறீங்க. உங்களுக்கு மறைவாக ஒன்றுமே இல்லை, எல்லாவற்றையும் நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. எந்தெந்த மனிதர்கள் என்னென்ன பேசுகிறாங்க, எனக்கு விரோதமாக என்னென்ன செய்கிறாங்க, எல்லாவற்றையும் நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. ஆனாலும் நான் அவர்களுக்கு விரோதமாக நான் எழும்பாதபடிக்கு உங்ககிட்டயே என் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறேன். உங்களால் முடியலையா? ஏசப்பா கிட்ட என்னால் முடியலப்பான்னு சொல்லிடுங்க. என்னை தூக்கிருங்கப்பா, என்னால் நடக்க முடியலைன்னு சொல்லுங்க. என் காலெல்லாம் வலிக்குதுப்பான்னு சொல்லுங்க. என் இருதயெல்லாம் வலிக்குதுப்பான்னு சொல்லுங்க. இன்னும் எத்தனை நாட்கள் நான் இந்த பாதை வழியாக போகணும்ப்பா? இன்னும் எத்தனை வருஷங்கள் எனக்காக நீங்கள் வைத்திருக்கிறீங்க? இப்போ என்னால் முடியலை, கரண்ட்டாக என்னால் முடியல, என்னை தூக்குறீங்களாப்பா? என்னை கொஞ்ச நேரம் தூக்கிட்டு போகிறீங்களான்னு ஏசப்பா கிட்ட கேளுங்க. ஏசப்பா உங்களை தூக்கிட்டு போவாங்க, உங்களை ஆறுதல் படுத்துவாங்க, உங்களை கம்ஃபர்ட் பண்ணுவாங்க, உங்களுக்கு வேண்டிய பலனை ஏசப்பா உங்களுக்கு தருவாங்க. எனக்கு தாங்கப்பான்னு கேளுங்க. இன்னும் எத்தனை வருஷங்கள் நான் போகணும், நான் இந்த பாதை வழியாக நடக்கணும், எனக்கு சொல்லுங்க, என்னை நீங்கள் நடத்துங்க. ஏசப்பா அதுக்கேற்ற பலனை உங்களுக்கு தராங்க. இந்த உலகத்தில் நீங்கள் அவருக்காக சகிக்கிற சிலவற்றை ஒரு நாளும் அவர் மறந்து போக மாட்டார். அவர் யாருக்கும் கடனாளி அல்ல. கர்த்தர் உங்களை அறிந்திருக்கிறார். இதை விட ஒரு பாக்கியம் எதுவுமே இல்லைங்க. சீக்கிரத்தில் கர்த்தர் அவர் முன்குறித்ததான அந்த நோக்கத்தை, அந்த தரிசனத்தை உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் நிறைவேற்றுவார். அவருக்காக வைராக்கியமாக நீங்கள் நின்னீங்கல்ல, கர்த்தர் உங்களுக்காக வைராக்கியம் காண்பிப்பார். உங்கள் பாதையை அவர் அறிந்திருக்கிறார். தைரியத்தோடு நடங்க, அப்பாவுடைய கையை பிடிச்சிட்டு நடங்க. இன்னமும் உங்களை நடத்த அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆமேன். Have a blessed day. God bless you.